ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு பெரியவாச்சான்பிள்ளை, வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வாழ்வும் வைணவ பங்களிப்பும் பற்றி சில செய்திகளை நோக்குவோம். வியாக்கியான சக்கரவர்த்தியின் பெருமை வைணவ இலக்கிய மரபிலே ஆழ்வார்கள் அருளிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு உரை கண்ட ஆச்சாரியர்களுள் பெரியவாச்சான்பிள்ளை தனிச்சிறப்பு மிக்க ஒருவராக திகழ்கிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் முழுமைக்கும், அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே இருபத்தி நான்கு பிரபந்தங்கள் அமைந்திருக்கின்றன. திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, பெரிய திருமொழி, திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை, நாச்சியார் திருமொழி, திருப்பாவை, இது மாதிரி இருபத்தி நான்கு பிரபந்தங்கள் அமைந்திருக்கின்றன. அவ்வளவு அனைத்து பிரபங்க பிரபந்தங்களுக்கும் உரை கண்ட ஒரே ஆசிரியர் என்ற பெருமையை இவர் பெறுகிறார். இத்தகைய அரிய பங்களிப்பின் காரணமாகவே வைணவ உலகம் இவரை வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைகளின் பேரரசர் என்று போற்றி புகழ்கிறது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரியவாச்சான் பிள்ளையின் காலம் குறிப்பாக ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு ஒரு பொற்காலமாக அமைந்தது எனலாம். பெரியவாச்சான் பிள்ளையின் பங்களிப்பு வெறும் உரையாசிரியராக மட்டும் அமையவில்லை. அது வைணவ மரபில் ஒரு மையப்புள்ளியாகவும் பல்துறை வித்தகராகவும் அவரது ஆளுமையை வெளிப்படுத்துகிறது. அவரது அறிவார்ந்த ஆளுமையின் உச்சத்தை வியாக்கியான சக்கரவர்த்தி என்ற பட்டம் சுட்டுகிறது. அதே வேளையில் அவரது காவிய புலமையும் இராமாயணத்தின் ஆழமான உட்பொருள்களை வெளிக்கொணர்ந்த திறனையும் ராமாயண பெருக்கர் என்ற பட்டம் உணர்த்துகிறது. மேலும் அவரது அளவற்ற கருணை குணத்தையும் ஆன்மீக தலைமை தலைமையையும் பரமகாருணிகர் மற்றும் அபார கருணாமிர்த சாகரர் என்ற பட்டங்கள் பறைசாற்றுகின்றன. இவற்றுடன் திருவரங்கநாதன் அருளிய அபயப்பிரதராஜர் என்ற பட்டமும் தமிழறிஞர்களால் வழங்கப்பட்ட உரை பெருமன்னர் என்ற புகழும் அவரது மொழிநடை திறனையும் அடியார்களுக்கு அபயம் அளித்த தன்மையையும் குறிக்கின்றன. இந்த பட்டங்கள் யாவும் பெரியவாச்சான் பிள்ளையின் பங்களிப்பு ஒரு குறிப்பிட்ட துறைக்குள் அடங்காமல் வைணவ இலக்கியம், தத்துவம் மற்றும் சமூக வாழ்வு என பல பரிமாணங்களில் பரந்து விரிந்திருந்ததை உறுதிப்படுத்துகின்றன. அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி அதிகமான செய்திகள் இல்லை, இருக்க கிடைக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். ஞான பயணத்தின் தடங்கள். பெரியவாச்சான் பிள்ளையின் வாழ்வு வைணவ சம்பிரதாயத்துக்கு அவர் ஆற்றிய மகத்தான பங்களிப்புக்கான அடித்தளத்தை அமைத்தது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பூர்வ சிகை அந்தணர் குலத்தில் செங்கநல்லூர், சேஞ்சலூர் அல்லது சேங்கனூர் என்னும் திருத்தலத்தில் யாமுன தேசிகர், அதாவது யாமுனர் மற்றும் நாச்சியாரம்மை ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் ஸ்ரீ கிருஷ்ணபாதர் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணர். அவர் பிறந்தது ரோஹிணி, கிருஷ்ணனுடைய நட்சத்திரம். அதே நட்சத்திரத்தில் தான், ஆவணி ரோஹிணியில் தான் கண்ணன் எம்பெருமானும் பிறந்தான். அதனால்தான் ஸ்ரீ ஜெயந்தியும் இதுவும் ஒரே நாளில் வரக்கூடியது. அதனால் அவருடைய பெற்றோர் அவருக்கு கிருஷ்ணபாதர் அல்லது கிருஷ்ணர் என்று பெயர் இட்டிருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. வைணவ பரம்பரையில் அபயப்பிரயர பிரதராஜர் என்னும் சொல்லை ஆச்சான் என்று வழங்குவர். இவருக்கு முன் வாழ்ந்த கிருஷ்ணசூரி என்பவரை சிறியவாச்சான் பிள்ளை என வழங்கியதால் இவரை அவரிடமிருந்து பிரித்து காட்ட பெரியவாச்சான் பிள்ளை என்று அழைக்கலாயினர். இவரது பெயரில் உள்ள பிள்ளை என்பது பெருமாளின் பிள்ளை என்னும் பொது வழக்கினை குறிக்கும். இளமையிலிருந்தே பெரியவாச்சான்பிள்ளை கண்ணன் மீது அளவற்ற பற்று கொண்டிருந்தார், காதல் கொண்டிருந்தார். அவரது ஆழ்ந்த பக்தியும் உலக இன்பங்களில் நாட்டமின்மையும் ஊர் மக்களுக்கு புரியவில்லை. அவர்கள் இவரை திருமணம் செய்து வைத்து மாற்ற முயன்றனர். ஆனால் அவர்களது முயற்சி பலிக்கவில்லை. இடையே அவர் வடநாட்டுக்கு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டார். யாத்திரை முடிந்து திரும்புகையில் திருவேங்கடத்தில் இவரை கண்டவர்கள் இவருக்கு சிறப்பு செய்தனர். அங்கேயே சிறிது காலம் தங்கிய பின் சொந்த ஊரை நோக்கி திரும்பினார். பின்னர் அரங்கனை காணும் ஆர்வத்தில் திருவரங்கம் சென்றார். சென்ற இடத்தில் அரங்கநாதனை நேரில் கண்டு வழிபட இயலவில்லை. இரவெல்லாம் அரங்கநாதன் பெரியபெருமாள் நினைவாகவே பட்டினியாக இருந்தார். அப்போது அரங்கநாதன் ஒரு பெண் வடிவில் வந்து அவருக்கு பாலும் பழமும் தந்தாராம். இதனை கண்ட அந்தணர்கள் இவரை அழைத்து சென்று அரங்கநாதனை கண்டு வழிபடச் செய்தனர். பின்னர் அவர் திருவரங்கத்திலேயே வாழ்ந்து வந்தார். பெரியவாச்சான் பிள்ளையின் ஞான பயணத்தில் ஆச்சாரியர்களின் பங்கு மிக முக்கியமானது. அவர் ஸ்ரீ மாதவர் என்ற இயற்பெயர் கொண்டவரும் பராசர பட்டரால் பட்டப்பெயர் பெற்றவருமான நஞ்சீயர் மற்றும் நம்பிள்ளை ஆகிய ஆச்சாரியர்களிடம் பாடம் கேட்டார். இவர்களுள் நம்பிள்ளையை தன் ஆசிரியராக கொண்டார். நம்பிள்ளையின் பல சிஷ்யர்களுள் முதன்மையானவராக திகழ்ந்து அவரிடமிருந்தே அனைத்து சாஸ்திர அர்த்தங்களையும் கற்று திகழ்ந்தார் கற்று தேர்ந்தார். நம்பிள்ளை பெரியவாச்சான் பிள்ளையின் தனித்துவமான திறமையை நன்கு உணர்ந்து இவரை திருவாய்மொழிக்கு, நம்மாழ்வார் அவருடைய திருவாய்மொழிக்கு விளக்க உரை எழுதும்படி, வியாக்கியானம் எழுதும்படி வேண்டிக் கொண்டார். பெரியவாச்சான் பிள்ளைக்கு நாயனாராச்சான் பிள்ளை அவரது சகோதரியின் மகன் ஸ்வீகாரபுத்திரர், வாதிகேசரி அழகிய மணவாளஜீயர், பரகாலதாசர் ஆகியோர் சீடர்களாக, முக்கியமான சீடர்களாக திகழ்ந்தனர். வாதிகேசரி அழகிய மணவாளஜீயர் அவரை பற்றிய ஒரு செய்தி, நல்ல செய்தி உண்டு. அவரை ஞானத்தில் மேம்படுத்திய ஒரு நிகழ்வு பெரியவாச்சான் பிள்ளையின் ஆச்சாரிய பெருமையை பறைசாற்றுகிறது. வாதிகேசரி அழகிய மணவாளஜீயர் சன்னியாசி ஆவதற்கு முன்பு பெரியவாச்சான் பிள்ளையின் திருமாளிகையிலே திருமடப்பள்ளி கைங்கரியம் செய்து கொண்டு இருந்தார். அவர் அவ்வளவாக அப்போது கல்வி ஞானம் பெற்றிருக்கவில்லை. ஒரு நாள் திருமாளிகையில் சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சேர்ந்து வேதாந்த விஷயமாக விதா விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது வாதிகேசரி அழகிய மணவாளஜீயர் அவர்களிடம், என்ன விஷயத்தை பற்றி விவாதிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இவருடைய அறிவின்மை காரணமாக மிகவும் கடுமையாக பேசி, முசல கிசலயம், அதாவது உலக்கை கொழுந்து என்ற இல்லாத ஒரு நூலை பற்றி விவாதி கொண் விவாதித்துக் கொண்டிருப்பதாக இவரை சொல்லி எள்ளி நகையாடினார்கள். இவர் இதை அப்படியே தன் ஆச்சாரியன் பெரியவாச்சான் பிள்ளையிடம் தெரிவித்தார். அதற்கு பிறகு பெரியவாச்சான்பிள்ளை சீயருக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தர முடிவு செய்தார். சில வருடங்கள் சென்றன. அவர் எல்லா சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்து சன்னியாசியாகி வாதிகேசரி அழகிய மணவாளஜீயர் என்று அழைக்கப்பட்டார். பின்பு நம்முடைய சம்பிரதாயத்தில் நிறைய கிரந்தங்களையும் அவர் எழுதியிருக்கிறார். பின்னர் அவரே முசலகிசலயம் என்னும் நூலையும் எழுதினார் என்பது சிறப்பு. நாலாயிர திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களின் உரை வளம் அது பற்றி பார்க்கலாம். பெரியவாச்சான் பிள்ளையின் அளப்பரிய பங்களிப்பின் சிகரம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் முழுமைக்கும் அவர் அருளிய வியாக்கியானங்களாகும். வைணவ உரையாசிரியர்களுள் இவரே முழு பிரபந்தத்திற்கும் உரை கண்ட ஒரே ஆச்சாரியர் என்ற தனிச்சிறப்பை பெறுகிறார் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த உரைகள் பெரும்பாலும் மணிப்பிரவாள நடையில் அமைந்துள்ளன. வியாக்கியான சக்கரவர்த்தி உரைகளின் தனிச்சிறப்பு. பெரியவாச்சான்பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி என்ற பட்டம் பெற்றதற்கு பல காரணங்கள் உள்ளன.
பெரியவாச்சான்பிள்ளையின் உரைகள் மணிப்பிரவாளத்திலே அமைந்தவை. மணிப்பிரவாளம் என்பது முத்தும் பவளமும் கலந்து கோத்த மாலை போல வட சொல்லும் தமிழ் சொல்லும் கலந்து எழுதப்பட்ட உரைநடையாகும். பெரியவாச்சான்பிள்ளையின் உரைகள் மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்டிருந்தாலும் பல இடங்களில் இனிய தமிழ் சொல்லாட்சியும் காணப்படுகிறது. உதாரணமாக கடவுள் உலகம், கடவுள் உலகம் உயிர் ஆகிய மூன்றின் தொடர்பு பற்றி கூறும்போது வடமொழி சொற்களை கையாண்ட அவர் இயற்கையை பற்றி வர்ணிக்கும் போது இனிய தமிழ் சொற்களை பயன்படுத்தினார். அவரது உரைகளின் ஆழம், விரிவு மற்றும் எளிமை ஆகியவை தனிச்சிறப்பு வாய்ந்தவை. அவரது உரைகள் ஆழ்வார் பாசுரங்களின் ஆழமான தத்துவார்த்த பொருள்களை விரிவாகவும் அதே சமயம் சாமானிய மக்களும் புரிந்து கொள்ளும் வகையிலும் விளங்கின. வைணவ உரையாசிரியர்களின் உரைநடை பேச்சு நடையில் அமைந்தது. கணக்கற்ற பழமொழிகள், மரபு தொடர்கள், நாட்டுப்புற கதைகள் ஆகியவற்றை இவரது உரைநடையில் காணலாம். இது அவரது உரைகளை மிகவும் சுவாரஸ்யமாகவும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் ஆக்கியது. இதன் மூலம் திவ்ய பிரபந்தத்தின் உட்பொருளை பரவலாக கொண்டு சேர்த்தார். நம்பிள்ளையின் கட்டளைப்படி பெரியவாச்சான்பிள்ளை திருவாய்மொழிக்கு இருபத்தி நாலாயிரம் கிரந்தம் படி கொண்ட விரிவான வியாக்கியானம் அருளி செய்தார். ஒடி ஒரு படி என்பது முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள், ஒற்றெழுத்துக்கள் இல்லாதபடி முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் அமைந்த ஒன் ஒரு ஒரு படி எனப்படும். அப்படி இருபத்தி நாலாயிரம் படிகள் கொண்ட விரிவான வியாக்கியானத்தை செய்திருக்கிறார் பெரியவாச்சான்பிள்ளை. இதுவே இருபத்தி நாலாயிரம் படி என்று அழைக்கப்படும். அதே போல திருப்பாவைக்கு மூவாயிரம் படி என்ற வியாக்கியானத்தையும் எழுதினார். திருப்பாவைக்கு பலர் வியாக்கியானங்கள் எழுதியிருந்தாலும் கூட பெரியவாச்சான் பிள்ளையின் உரையே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது, கருதப்படுகிறது. பெரியாழ்வார் திருமொழி முதல் நான்கு பத்துக்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் மிகச்சரியாக முதலில் இருந்து வாக்கு தூய்மை ஒன்றாவது பாசுரத்திலிருந்து வாக்கு தூய்மை எனும் நானூத்தி முப்பத்தி இரண்டாவது பாசுரம் வரை அவர் எழுதிய பெரியவாச்சான்பிள்ளை எழுதிய உரை தற்போது கிடைக்கவில்லை. அது ஏடுகள் அழிந்து விட்டனவா என்பது தெரியவில்லை. நானூத்தி முப்பத்தி மூன்றாவது பாசுரத்திலிருந்து பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியானம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே இந்த இல்லாத பகுதிக்கு முதல் நானூத்தி முப்பத்தி ரெண்டு பாசுரங்களுக்கு மட்டும் பெரியஜீயர் மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். அதற்கு பின்னர் நானூத்தி முப்பத்தி மூன்றாவது பாசுரத்திலிருந்து பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியானமே எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
ராமாயண பெருக்கர் காவிய விளக்கத்தின் சிகரம் எனலாம். பெரியவாச்சான் பிள்ளையின் புலமை நாலாயிர திவ்ய பிரபந்தத்துடன் நின்றுவிடவில்லை. ராமாயணத்திலும் அவருக்கு அளவற்ற ஈடுபாடு இருந்தது. ராமாயண அர்த்த விசேஷங்களை ஆழமாக எடுத்துரைத்ததால் வைணவ உலகம் இவரை ராமாயண பெருக்கர் என்று போற்றியது. பெரியவாச்சான்பிள்ளை ஸ்ரீ ராமாயணத்திலிருந்து முக்கியமான சில ஸ்லோகங்களை தேர்ந்தெடுத்துக்கு தேர்ந்தெடுத்து அவற்றுக்கு விளக்கமான வியாக்கியானத்தை ஸ்ரீ ராமாயண தனி ஸ்லோகியில் எழுதியிருக்கிறார். அவரது ராமாயண விளக்கங்களின் தனிச்சிறப்பு விபீஷண சரணாகதி பற்றிய அவரது புலமைமிக்க மிகச்சிறந்த விளக்கங்களாகும். இந்த விளக்கங்களுக்காகவே அவருக்கு அபயப்பிரதராஜர் என்ற சிறப்பு பெயர் சூட்டப்பட்டது. பெரியவாச்சான் பிள்ளையின் ராமாயண புலமையையும் அருளிச் செயல் மீதான அவர் ஈடுபாட்டையும் வெளிப்படுத்தும் ஒரு தனித்துவமான படைப்பு பாசுரப்படி ராமாயணம் ஆகும். இந்த நூலிலே ஆழ்வார் பாசுரங்களிலிருந்தே வார்த்தைகளை கையாண்டு ராமாயணம் முழுவதையும் ரத்தின சுருக்கமாக எழுதியிருக்கிறார். ராமாயணத்தின் பாரம்பரியமான காண்டங்கள் அந்த ஆறு காண்டங்கள், பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், அரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம் ஆகிய அனைத்து காண்டங்களையும் அந்த செய்திகளையும் ராமாயணத்தின் முழு கதையையும் ஆழ்வார் பாசுரங்களின் வரிகளை கொண்டே அமைத்திருக்கிறார். அதுதான் சிறப்பு. பாசுரப்படி ராமாயணம் என்பது ராமாயண கதையை ஆழ்வார் பாசுரங்களின் மூலம் விவரிப்பதன் மூலம் தமிழ் வேதங்களான திவ்ய பிரபந்தத்திற்கு ஒரு உயர்வான இடத்தை பெற்றுத்தந்தார் எனலாம். இது வால்மீகி ராமாயணத்தின் பொருளை புரிந்து கொள்ள திவ்ய பிரபந்தம் ஒரு இன்றியமையாத கருவி என்பதை நிலைநிறுத்துகிறது. இவர் பரமகாருணிகர் என்று அழைக்கப்படுகிறார். கருணையும் தத்துவ விளக்கங்களும். பெரியவாச்சான் பிள்ளையின் ஞானம் அவரது உரைகளிலும் நூல்களிலும் மட்டுமல்லாமல் அவரது அன்றாட வாழ்விலும் அவர் அளித்த எளிமையான உபதேசங்களிலும் வெளிப்பட்டது. அவரது கருணை, ஞானம் மற்றும் எளிமையான உபதேசங்களை வெளிப்படுத்தும் பல வாழ்க்கை நிகழ்வுகள் அவருக்கு பரமகாருணிகர், அதாவது அளவற்ற கருணையாளர் மற்றும் அபார கருணாமிர்த சாகரர், கருணை அமுத கடல் போன்ற பட்டங்கள் வழங்கப்பட்டதன் பொருளை உறுதிப்படுத்துகின்றன. பெரியவாச்சான் பிள்ளையின் வாழ்க்கை நிகழ்வுகள் சிக்கலான தத்துவ கருத்துக்களை எளிய நடைமுறை உதாரணங்கள் மூலம் விளக்கின. அவரது கருணை குணத்தின் வெளிப்பாடாகும். உதாரணமாக, கிருபைக்கு பாத்திரர்கள், லீலைக்கு பாத்திரர்கள், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று ஒரு விவாதம் வந்தது. ஒருவர், நாம் எல்லோரும் எம்பெருமானின் கிருபைக்கு பாத்திரமானவர்களா அல்லது லீலைக்கு பாத்திரமானவர்களா என்று கேட்டபோது பெரியவாச்சான்பிள்ளை அதற்கு பதிலளித்தாராம், அகப்பட்டோம் என்றிருந்தால் கிருபைக்கு விஷயம், அதாவது நாம் இந்த சம்சார சாகரத்தில் பிடிபட்டு உழல்கின்றோமே என்று நினைத்தால் நாம் எம்பெருமானின் கிருபைக்கு பாத்திரர்கள். உடன்பட்டோம் என்றிருந்தால் லீலைக்கு விஷயம். இது நாம் இந்த சம்சார சாகரத்தில் மிகவும் சந்தோஷமாக இருப்பதாக எண்ணினால் அப்போது நாம் எம்பெருமானின் லீலைக்கு பாத்திரராகிறோம் என்று சமத்காரமாக பதிலளித்தாராம். அதே போல ஸ்ரீ ஒரு ஸ்ரீ வைணவன் இன்னொரு ஸ்ரீ வைஷ்ணவனிடம் குறை கண்டான். அதை கண்டபோது பெரியவாச்சான்பிள்ளை மிகவும் ஹாஸ்ய உணர்வுடன் சமத்காரமாக, யமன் தன்னுடைய வேலையாட்களிடம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் குறையை பார்க்காமல் அவர்களிடமிருந்து தள்ளியே இருக்க சொல்லுகிறார். பிராட்டியும் பெரிய பிராட்டியும் என்ன சொல்கிறார்? ந கசின் ந அபராத்யதி, பிறரிடம் குற்றம் காணாதீர்கள் என்று எம்பெருமானிடம் கூறுகிறாள். எம்பெருமான் என்ன சொல்கிறார்? என்னுடைய பக்தர்கள் குற்றம் செய்தாலும் அதுவும் நன்மைக்கே என்று சொல்கிறார். ஆழ்வார் பெருமானின் பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கொண்டாட வேண்டும் என்கிறார். இப்படி இவர்கள் எல்லோருமே பக்தர்களை கொண்டாடும் போது பக்தர்களை நிந்திக்கவும் ஒருவர் வேண்டுமே, அதை நீரே செய்ய கடவது என்று அவரிடம் சொன்னாராம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் பெரியவாச்சான் பிள்ளையின் ஆழ்ந்த ஞானத்தையும் கருணையை. பெரியவாச்சான்பிள்ளை உரைப்பெருமன்னர், வியாக்கியான சக்கரவர்த்தி என்று தமிழறிஞர்களால் புகழப்பட்டவர். இந்த பட்டம் அவரது உரைகளின் தனித்துவமான பாணி, ஆழம் மற்றும் பரந்துபட்ட அணுகுமுறை காரணமாகவே அவருக்கு வழங்கப்பட்டது. அவரது உரைகள் வெறும் விளக்கங்களாக இல்லாமல் ஆழ்வார்களின் அனுபவங்களை வாசகர்களும் அனுபவிக்க உதவும் வகையில் அமைந்திருக்கின்றன. நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு உரை கண்டதுடன் பெரியவாச்சான்பிள்ளை சில பல பிற நூல்களையும் இயற்றியிருக்கிறார். அவரது முக்கியமான நூல்கள் சிலவற்றை பார்க்கலாம். ஸ்தோத்திர கிரந்தங்கள், பூர்வாச்சாரியர்களின் ஸ்தோத்திர ரத்னம், சதுஸ்லோகி, கத்யரத் கத்யத்ரயம் மற்றும் ஜிதந்தே ஸ்தோத்திரம் மற்றும் போன்றவைகளுக்கு வியாக்கியானம் அருளியிருக்கிறார். ரகசிய கிரந்தங்கள் மாணிக்க மாலை, பரந்த ரகசியம், சகல பிரமாண தாத்பரியம் போன்ற ரகசிய கிரந்தங்களை எழுதியிருக்கிறார். ரகசியத்திரயம் பற்றி மிக சிறப்பாக விளக்கும் நூல்கள் இவை. ரகசியத்திரயம் விளக்கங்களை ஈடுபடுத்தியதில் இவர் முதன்மையாக திகழ்ந்தார். பிற தத்துவ நூல்கள் திரிமத சித்தாந்த சார சங்கிரகம், கலியன் அருளப்பாடு, போன்ற வைணவ சித்தாந்த கோட்பாடுகளை விளக்கும் நூல்களையும் இயற்றியிருக்கிறார். அவரது ரகசிய ரகசிய கிரந்தங்கள் மீதான வியாக்கியானங்கள் வைணவத்தின் ஆழ்ந்த தத்துவார்த்த அம்சங்களை முறைப்படுத்தி பிற்கால ஆச்சாரியர்களுக்கு ஒரு வலுவான அடைத்த அடித்தளத்தை அமைத்து கொடுத்தன எனலாம். பெரியவாச்சான் பிள்ளையின் பங்களிப்பு அவரது காலத்திற்கு அப்பால் வைணவ மரபில் ஒரு நீடித்த மற்றும் அழியாத தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்கலை வைணவத்தின் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு அளப்பரியது. அவரது காலம் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு பொற்காலமாக அமைந்தது எனலாம். பெரியவாச்சான் பிள்ளையின் உரைகள் வைணவ மரபின் தொடர்ச்சிக்கு ஒரு முக்கியமான பாலமாக அமைந்தன. மணவாள மாமுனிகள் போன்ற பிற்கால ஆச்சாரியர்கள் அவரது பெரியவாச்சான் பிள்ளையது உரைகளை அடிப்படையாக கொண்டது அவரது பங்களிப்பு ஒரு தனிப்பட்ட சாதனையாக இல்லாமல் ஒரு மரபின் அடித்தளமாக அமைந்தது என்பதற்கான தெளிவான சான்றாகும். மாமுனிகள் தனது உபதேச ரத்ன மாலையில் பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியானத்தாலேதான் பிற்காலத்தில் உள்ளவர்கள் அருளிச் செயலின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவும் அதன் உண்மையான அர்த்தங்களை பரப்பவும் முடிந்தது என்றும், அவரது வியாக்கியானம் கிடைக்காமல் போயிருந்தால் யாராலும் அருளிச் செயலின் அர்த்தத்தை முழுமையாக அறிந்து கொண்டிருக்கவே முடியாது என்றும் குறிப்பிடுகிறார். மேலும் மாமுனிகள் தனது முப்பத்தொன்பதாவது பாசுரத்தில் திருவாய்மொழியின் பிரதான ஐந்து வியாக்கியான கர்த்தாக்களில் பெரியவாச்சான் பிள்ளையும் ஒருவர் என்றும், அந்த வியாக்கியானங்களை பாதுகாத்து நம்மிடையே பரப்பியிராவிட்டால் அருளிச் செயலின் அர்த்தங்களை புரிந்து கொண்டே இருந்திருக்க முடியாது என்று மீண்டும் குறிப்பிடுகிறார். நிறைவாக பெரியவாச்சான்பிள்ளை வைணவ இலக்கியத்திலும் தத்துவத்திலும் ஒரு அழியாத முத்திரையை பதித்த மகத்தான ஆச்சாரியர் ஆவார். அவரது வாழ்வும் அளப்பரிய இலக்கிய பங்களிப்புகளும் வைணவ மரபின் செழுமைக்கு காரணமாக அமைந்தன. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முழுமைக்கும் உரை கண்ட தனிச்சிறப்பு. ராமாயணத்தின் ஆழமான உட்பொருள்களை வெளிக்கொணர்ந்தது. ஸ்தோத்திர மற்றும் ரகசிய கிரந்தங்களுக்கு வியாக்கியானங்கள் அருளியது. அவரே ரகசிய கிரந்தங்களை படைத்தது என அவரது படைப்புகள் பன்முகத்தன்மை கொண்டவை. அவருக்கு வழங்கப்பட்ட வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரம காருணிகர், உரைப்பெருமன்னர், அபயப்பிரதராஜர் போன்ற பட்டங்கள் அவரது பன்முக பெருமைகளையும் அறிவார்ந்த ஆன்மீக மற்றும் மொழி நடைத்திறன்களையும் சுட்டுகின்றன. மணிப்பிரவாள நடையை எளிமைப்படுத்தி பேச்சு வழக்கு, பழமொழிகள், நாட்டுப்புற கதைகளை தனது உரைகளில் இணைத்து வைணவ தத்துவத்தை சாமானிய மக்களுக்கும் கொண்டு சேர்த்தது அவரது புரட்சிகரமான அணுகுமுறையாகும். அவரது வாழ்க்கை நிகழ்வுகள் அவரது ஆழ்ந்த கருணையையும் ஞானத்தையும் குரு பக்தியையும் வெளிப்படுத்துகின்றன. பெரியவாச்சான்பிள்ளை தென்கலை வைணவத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளமிட்ட முன்னோடிகளில் ஒருவராக திகழ்கிறார். அவரது உரைகள் இல்லை என்றால் ஆழ்வார் பாசுரங்களின் ஆழமான அர்த்தங்கள் பிற்கால சந்ததியினருக்கு கிடைக்காமல் போயிருக்க கூடும் என்று மணவாள மாமுனிகள் போன்ற பிற்கால ஆச்சாரியர்கள், பெரியஜியர் எனப்பட்டவர் அவர் மணவாள மாமுனிகள், அப்படிப்பட்ட ஆச்சாரியர்கள் வெளிப்படையாக போற்றியது வைணவ மரபில் அவரது நீடித்த மற்றும் அழியாத தாக்கத்தை உறுதிப்படுத்துகிறது. இன்று வரை வைணவ அடியார்கள் ஆழ்வார் பாசுரங்களின் உட்பொருளை புரிந்து கொள்ள பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியானங்களையே முதன்மை ஆதாரமாக கொள்கின்றனர். பெரியவாச்சான் பிள்ளையின் தனியன் அவரது பெருமைகளை சுருக்கமாக போற்றுகிறது. ஸ்ரீமத் கிருஷ்ண சமாவ்யா சமாவ்ய நமோ யாமுனசனவே யத் கடாட்சைக லட்சியானாம் சுலபக சீதர சதா. யாமுனரின் திருக்குமாரரும் யாருடைய கடாட்சம் கருணை எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் கிருபையும் நமக்கு எளிதாக அளிக்க வல்லதோ அந்த பெரியவாச்சான் பிள்ளையை வணங்குகிறேன் என்பது பொருள். அவரது வாழ்வும் படைப்புகளும் உபதேசங்களும் வைணவ பக்தர்களுக்கு என்றும் வழிகாட்டியாக திகழும். அவரது நினைவை போற்றுவது வைணவ மரபின் ஆழத்தையும் அதன் ஞான பொக்கிஷங்களையும் பாதுகாப்பிற்கு பாதுகாப்பதற்கு சமமாகும். ஸ்ரீ பெரியவாச்சான்பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சவரம் சரணம். மீண்டும் அடுத்து பதிவுகளிலே சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.